ரொம்ப சந்தோஷமாமா. அவ வருவான்னு நினைச்சு கூட பார்க்கல. ஒரு ஃபோன் கூட பண்றது இல்ல தெரியுமா இப்பெல்லாம். என்னத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்? என்ன அது?
ஆ வரலாமா?
ஆ வராளா? ஏன் சண்டையா? தெரியும் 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 தெரியும். அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்னு எனக்கு தெரியுமே. இங்கிட்டு சொகுசா வாழ்ந்த பிள்ளை அங்க ஒண்ணும் இல்லாம ஓலை குடிசையில வாழ்வாளா தெரியும். அதுதான் அப்பயே தலப்பால அடிச்சுக்கிட்டேன். அது வேண்டாம் வேண்டான்னு கேட்டாளா பாருங்க. இந்த சீரழிவு தேவையா? அப்பயே அந்த இன்ஜினியர் மாப்பிள்ளைய கட்டிக்கலான்னு சொன்னேன். கேட்டாளா? போயிட்டு போட்டோம். இனி வாழா வெட்டியா இங்கேயே காலம் முழுக்க உட்காந்து கிடக்க போறாளா? இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அப்பயாவது என் அருமை என்னன்னு அவளுக்கு புரியும்.
அடிச்சி வாய மூடு. உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
இப்ப என்ன ஆயிப்போச்சு? அவதான் வாரா நீங்க, அதான் நான் சொன்னேன். இதுல என்ன இருக்கு?
எல்லா பெத்தவங்களும் புள்ள நல்லபடியா வாழணும்னு நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. நீயே வாரா நோனையும் வாழா வெட்டிய வாரான்ற வாயில பேல ஊத்தி கழுவுடி அறிவு கெட்டவளே.
ம்
அவளே அவங்க அன்னைக்கு கட்டுச்சோறு ஆக்கி போடுறதுக்கு நான் வாரேன் அப்படின்னு சொல்றா. இவ பேசுறா பாரு பேச்சு, வாயில வசமா வச்சுதான் தேய்க்கணும்.
ம் இப்படின்னு முதல்ல தெளிவா சொல்ல வேண்டியதானே. வாரானோடனே நான் என்னமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
வாரான்னு சொன்னோன்னே தானே உன் மனசுல எவ்வளவு அழுக்கு இருக்குன்னு தெரியுது. இங்க பாரு, அங்க இருக்கும்போது அந்த பிள்ளைங்க மனசெல்லாம் காயப்படுத்திக்கிட்டு இருந்த எல்லாரும் இங்க வாராங்க. வரும்போது எல்லாத்து முன்னாடி எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நான் உன்னை கை நீட்டினது இல்லை, என்னை நீட்ட வச்சிடாத.
எல்லாரும் வராங்களா? யார் எல்லாரும் வராங்க?
உமா வீட்டுல அப்புறம் நம்ம மாப்பிள்ளை அப்புறம் அவங்க தங்கச்சி எல்லாருமே தான்.
கட்டுச்சோறு ஆக்கி போடுறதுக்கு இத்தனை பேரா? ஐயோ கடவுளே.
பெத்த வீடு எல்லாத்தையும் கூட்டிட்டு வரணும்னு ஆசைப்படுற நம்ம புள்ள, அதுக்கெல்லாம் இப்ப இது சொல்லிட்டு இருப்ப.
ஏன் தான் இந்த எண்ணம்னே தெரியல மாமியார் கிழவிக்கு. சி.
அவங்கெல்லாம் வர்றாங்க, நான் போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். என்னென்ன வேணும்னு லிஸ்ட் போடு. எல்லாம் நல்லா சாப்பிடுற புள்ளைங்க.
ம் சரி. ஏமாம்மா இந்த அத்தைக்கு மட்டும் புத்தி இப்படி போகுது? சி.
கொஞ்ச நாளாவே பைத்தியம் பிடிச்சுதாம்மா திரியிறா. புள்ள வாரானோனி வாய பாரு என்ன இதுன்னு. ச்சீ.
அந்த பிள்ளைங்கெல்லாம் பாவம் மாமா, கஷ்டப்பட்ட பிள்ளைங்க. வரும்போது இவங்க வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க சொல்லுங்க.
ஆ சரிம்மா, சரி நீ போய் படுத்துக்க போ. உனக்கு எதுவும் மாத்திரை மருந்து எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
இல்லைங்க மாமா, அவர் எல்லாமே இப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாரு, அதனால எல்லாமே இருக்கு.
ஆ ஆ சரிம்மா. அவங்கவுங்க பெத்த பிள்ளை ஊருக்கு வருதுன்னா அம்புட்டு சந்தோஷப்படுறாங்க. நம்ம வீட்லயும் ஒருத்தி இருக்கா பாரு. எப்பா பாப்பா பாப்பா.
ஐயோ ஐயோ, போச்சே போச்சே.
போச்சே போச்சே வா, என்னடி ஆச்சு?
ஐயோ போச்சே போச்சே, கைக்கு வந்தது வாய் கெட்டாம போச்சே. எதுக்கு அப்ப கொட்டுன?
நானும் வந்ததுல இருந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டா போச்சே போச்சேன்னா என்ன போச்சு?
ஐயா வா, ஊரடிச்சு உலையில போடணும்னு நான் இருந்தா நீ ஏன் உலையவே எடுத்து ஊர்ல உள்ளவனுக்கு தானம் பண்றிய?
ஏய், என்னடி பொடி வச்சு பேசுறவ?
பொடி வச்செல்லாம் உன்கிட்ட பேசக்கூடாது, கையும் காலையும் உன் மூஞ்சில வச்சுட்டு தான் பேசணும்.
அடியே
ஏயா ஐயோ, நானே என் தம்பிக்கிட்ட இருந்து கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்த அந்த 1 லட்சத்தை அப்படியே தூக்கி கொடுக்குறியே, நீ எல்லாம் மனுஷனா?
அடியே, என்னடி பேசிக்கிட்டு இருக்க? அவனோட காசை அவன்கிட்ட கொடுத்தேன், இதுல என்ன இருக்கு?
ஆ, அவனோட காசு வரும், சீட்டு பணம் கொடுத்த காசு அது.
அப்படியே செவிட கட்டு நான் விட்டேன்னு வையி, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? ஆ? அதான் அன்னைக்கே உன் நம்பிக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து 1 லட்சத்தை வச்சிருக்க. அந்த சீட்டுக்கு வந்த காசை அவன்கிட்ட தானே திருப்பி கொடுக்கணும். அதுவும் வேணும் இதுவும் வேணுமா? கூழு காசையும் மீசை காசையா அப்படியே அடிச்சான்னு வையி.
போய் அங்கிட்டு, எனக்கு இப்போ 1 லட்ச ரூபாய் காசு வேணும்.
ஐயா, இவ என்ன பைத்தியக்காரிச்சி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏண்டி, அதான் உன் தம்பி கொடுத்ததுல 1 லட்சம் இருக்கும்ல, அப்புறம் என்ன? அதுல எனக்கு ஒரு நயா பைசா கூட வேணாம், நீயே வச்சுக்கப்போ.
போயா, எனக்கு அந்த 1 லட்சம் தான் வேணும்.
பாருடி, நொட்டை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத, அப்புறம் நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டி விட்டு போயிருவேன் தெரிஞ்சுக்க. அண்டா மாதிரி மண்டையை வச்சுக்கிட்டு காசு வேணுமாம்ல காசு? ஊரா விட்டு காசு உனக்கு அம்புட்டு ஆசையோ?
எனக்கு 1 லட்ச ரூபாய் காசு வேணுயா, முதல்ல போய் வாங்கிட்டு வாயா.
ஏண்டி, அப்ப உன் தம்பி கொடுத்த 1 லட்சத்தை என்ன பண்ண?
அதுல எனக்கு நெக்லஸ் வாங்கினேன்.
பாவி சண்டாளி, அதுல நெக்லஸ் வாங்கினது டப்பாவை தான் அன்னைக்கு வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருந்திய. கேட்டா பக்கத்து வீடு அடுத்த வீடு இந்த வீடுன்னு சொல்லிவிட்ட. அதான் அந்த காசுல நகையை வாங்கிட்டல, அப்புறம் என்ன அடி காசு காசுன்னு இருக்க?
வந்து ஸ்ரீதேவி அப்படியே அடிப்பூட்டியா.
ஏண்டி, கடங்காரன் வந்து அங்க கழுத்தை பிடிக்காத அளவுக்கு அங்க பெரும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு கிடக்குறான் உன் கூட பிறந்தவன். ஆனா உனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை, உனக்கு உன் வயிறு நிறைஞ்சா போதும்.
ஆமா, அக்காவுக்குன்னு என்னத்தை பெருசாக செஞ்சுவிட்டேன், ஒரு வெங்காயமும் கிடையாது. இதுதான் சாக்குன்னு வாங்கிட்டு வந்து அதையும் அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன். இனிமே அவன் கையிலேருந்து 10 ரூபா வாங்க முடியுமா?
ஐயோ கடவுளே, நீ எல்லாம் என்ன சென்மோனே தெரியல. சை,
இந்நேரத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா கூட எப்படியாவது அவன்கிட்ட இருந்து அந்த சீரு இந்த சீருன்னு ஏதாவது வாங்கலாம். நமக்குன்னு பிறந்ததோ ஒரு பையன், இவங்கிட்ட போய் என்னத்தை சீரை வாங்குறது? ஐயோ.
கருமம் பிடிச்ச மலை குரங்க இந்த அளவுக்கு யோசிக்கிறாளே என் பொண்டாட்டி. இவளை இப்படியே விடக்கூடாது, மண்டையில லுடுக்கெடுத்தே ஆகணும். கடங்காரன் வாசல்ல உக்காந்துருக்கான், வெளியே போக முடியல வர முடியல, புள்ளையோட போய் நான் சாவ போறேன் அப்படி இப்படின்னு என் அக்கா கிட்ட அந்த சண்டை போட்டா. என்ன வாசல்ல ஒருத்தன் கூட இல்ல, என்னைய வச்சுக்கிட்டு இவனை காமெடி பண்ணிக்கிட்டு திரிகிறாளா இவள?
அடியே மீனா, மீனா.
இப்பதான் வரத்துக்கு உங்களுக்கு வழி தெரிஞ்சதோ?
ஏண்டி, என் அக்கா வீட்டுக்கு போயிருக்கும் போது கடங்காரன் வாசல்ல உக்காந்துருக்கான், என் கழுத்தை பிடிக்கிறான், என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டேங்கிறான், நான் போய் சாவறேன் வைக்கிறேன் அப்படி இப்படின்னு என்னென்ன இது பண்ணிக்கிட்டு இருந்த. எங்கடி ஒருத்தனும் இல்ல, நடிச்சுக்கிட்டு திரியிறியா? போதற்கு அக்கா கிட்ட சண்டை போடுற.
இங்க பாருங்க, உங்ககிட்ட பொய் சொல்லணும், உங்களை ஏமாத்தணுன்ற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. கடங்கார முன்னாடி அசிங்கப்பட்டு நின்னது நானு. வெளியே போக முடியாம கூட ஒடுங்கி வீட்டுக்குள்ள கடந்தது நானு.
கேரு, உன் நடிப்பெல்லாம் உன் பருப்பெல்லாம் என்கிட்ட வேகாது. வெளியே தான் ஒருத்தன் இல்ல, அப்புறம் எதுக்கடி நடிச்சுக்கிட்டு தெரிஞ்ச நீயே?
என்ன மீனா வீட்டுல ஒரே சத்தமா கிடக்கு? அவன் புருஷன் வந்துட்டானோ?
என் அக்கா முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தணும்னு பாக்குறியா? இல்ல ஏதாவது ஒரு சிண்டை மூட்டி விட்டு என் அக்கா குடும்பத்தையும் என்னையும் பிரிக்கணும்னு பாக்குறியா?
எனக்கு ஆசையும் கிடையாது, எந்த அவசியமும் கிடையாது. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு இந்த ஊர்க்காரவங்களுக்கு தெரியும்.
ரொம்ப நடிச்சுக்கிட்டு தெரியாதடி. என்னமோ காசாமல காசு என் அக்கா தூக்கி கொடுத்துருச்சு. இந்தா வச்சுக்க, இந்த 1 லட்சத்துக்கு தானே இம்புட்டு அக்க போரு.
முதல்ல நிறுத்துங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? காசை மூஞ்சில தூக்கி வீசுறீங்க.
ஏ பாருமா, உனக்கு இது தேவையில்லாத விஷயம் சரியா? ஒழுங்கா வெளியே போ.
என்ன வெளியே போறது? கடனை வாங்கிட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னு புள்ளையும் பொண்டாட்டி இங்க தவிக்க விட்டுப்புட்டு நீங்க பாட்டுக்கு உங்க அக்கா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டீங்க. அந்த கடங்காரன் போன் பண்ணா கூட போனை எடுக்கிறது இல்ல. போனை எடுத்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட அவன் பாட்டுக்கு போயிருப்பான். அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம இவளையும் புள்ளையும் ஏதோ ஜெயில் கைதி மாதிரி உள்ளேயே வச்சுக்கிட்டு அவன் வெளியவே உட்காந்துக்கிட்டு ராத்திரி பகல என்ன அழிச்சாட்டியம் பண்ணி போட்டான். போதாத குறைக்கு பொம்பளைங்களுக்கு 1008 அல்ல அவசரம் இருக்கும். ஒரு காட்டு பக்கம் கூட போக விடாம அவளை உள்ளேயே அடக்கி வச்சு என்னென்ன வேலை பார்த்தான். என்னமோ பேசுறீங்க பேச்சு. எனக்கு என்ன வந்துச்சு, நாங்க போய் உட்காந்துக்கிட்டு போன் பண்ணுனதுக்கு விருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டேன்னு இருக்கீங்க. இவ நேத்துல இருந்து ஒரு வா பச்சை தண்ணி கூட குடிக்காம கடன்காரனுக்கு என்ன பதில் சொல்றது என்ன பதில் சொல்றதுன்னு அம்புட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தா.
ஊர்க்காரவங்களே
பார்த்து சிரியா சிரின்னு சிரிச்சு கை கொட்டிட்டு போயிட்டாங்க. கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியலன்னா எதுக்கு ஒரு ஆம்பளை கடன் வாங்கணும்? அதுக்கு எதுக்கு மூஞ்சில மீச வேற? நல்லா வலிச்சு விட்டுட்டு போங்க.
இங்க பாருமா,
இங்க பாக்குறதுனால தான் சொல்றேன். அவ கஷ்டப்பட்டோனையும் நான் தான் 1 லட்சத்தை என் புருஷன் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தேன். அதனாலதான் அவன் போனான். அதுக்கப்புறம் தான் இவ வெளியவே போனான். அம்புட்டு வேலை பார்த்து விட்டான் அவன்.
கத்தீஜா, நீ எதுக்கு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? அவருக்கு நம்ம சொல்றதெல்லாம் புரியாது, நம்ம பொய் சொல்றோம்னு தான் நினைப்பாரு.
என்னத்த போய் கட்டுன பொண்டாட்டி உண்மையை சொல்வாளா பொய் சொல்வாளான்னு கூட இத்தனை வருஷம் வாழ்ந்த உங்களுக்கு தெரியாதா?
பாரு, நீ தானே 1 லட்சத்தை கொடுத்த, இந்தா வாங்கிட்டு கிளம்பிட்டே இரு. சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் என் வீட்டுல நின்று பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
தேவையில்லாத பேச்சா? என் ஃப்ரெண்டு இங்க எம்பிட்டு கஷ்டப்பட்டான்னு நான் தான் கண் கொட்டு வந்து பார்த்தேன். எனக்கு தான் தெரியும் அது எம்பிட்டு வலியும் வேதனையும்.
ஊர்ல உள்ளவங்க முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்கல்ல.
இரு, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு நாள்ல ஒரு நாள் இருக்குது உனக்கு.
என்னடி மீனா, இந்த மனுஷன் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். தமிழ இருக்க தப்ப உணரவே மாட்டேங்கிறான்.
ஏ விடு கத்திஜா.
எனக்கு மட்டும் என் வீட்டுக்காரர் இப்படி பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கவே அடிக்கிற அடியே வேற மாதிரி இருந்திருக்கும். மனுஷனா இவனா?
இந்தா கத்திஜா, நேற்று கஷ்டம்னு நீ தான் எனக்கு கொடுத்த. இன்னைக்கு அவங்க அக்கா பணத்தை கொடுத்துட்டாலாமா. இந்தா இதை அண்ணங்கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு.
காசெல்லாம் நீ திருப்பி கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். அதுக்குன்னு ரொம்ப அவசரம்லாம் இல்லை. உனக்கு ஏதாவது தேவை இருந்தா அதை முடிச்சுக்கோ, அதுக்கப்புறம் கூட பொறுமையா கொடு. என் வீட்டுக்காரர் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு.
அப்படி இல்லை கத்திஜா, கையில் வச்சிருந்தா செலவு தான் ஆகும். அதுவும் இல்லாமல் இவர் ஏதாவது ஒன்று குண்டக்க மண்டக்க பண்ணி இந்த காசையும் எடுத்துருவாரு. அதுக்கப்புறம் இதை அடைக்கிறதுக்கு நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். எதுக்கு? நல்லா இருக்க சொந்தம் இப்படியே என்னைக்கும் தொடரணும். இந்தா.
ம் சரி மீனா.
உதவி நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் கத்திஜா. என் உயிரை உள்ள வர உனக்கு நான் நன்றியோடு இருப்பேன்.
ஏ, எதுக்கு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க?
இல்லை கத்திஜா, கட்டினவன் கூட என்ன நம்பலை. ஆனால் நீ நான் தருவேனா தரமாட்டேன்னு கூட தெரியாம 1 லட்சத்தை தூக்கிட்டு வந்து கொடுத்தல. 1 ரூபாயா 2 ரூபாயா? ரொம்ப நன்றி கத்திஜா.
ஏய் விடுடி, இப்போ எனக்கே ஒரு கஷ்டம்னாலும் நீ கொடுக்க மாட்டியா? சரி விடு, பார்த்துக்கலாம். சரி, போயிட்டு வரேன்.
ஆ சரி கத்திஜா.
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணமும் நினைக்கின்றதா?
சரி, இதுதான் சார் நம்ம வீடு, இறங்கிக்கோங்க. வாங்க சார்.
லட்சுமி அழாத லட்சுமி, ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லடா, அம்மா பக்கத்துல இருக்கேன் பக்கத்துல இருக்கேன். உன்னை நம்பி ஒரு ஜீவன் வரப்போகுதுடா தங்கம். அழாதடா தங்கம், கத்தாத கத்தாத கத்தாத.
அம்மா ரொம்ப வலிக்கும் போலம்மா. என்னம்மா அப்பா டாக்டர் கூட்டிட்டு வரேன்னு போனாரு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
அதுதாண்டி. ஐயோ கடவுளே, லட்சுமி ஒரு புள்ள மாதிரி வீட்டுல வளர்த்துட்டேனே, அவ கஷ்டப்படுறத பார்க்க முடியலையே. லட்சுமி ஒன்றும் இல்லை லட்சுமி.
அம்மா இந்த மாதிரி தான் நமக்குமே வலிக்குமாம்மா?
ஆமாண்டா.
இம்புட்டு கஷ்டத்தையும் தாங்கிட்டு தானே என்னை பெத்தியாம்மா.
அதெல்லாம் கஷ்டம் இல்லடா, அதுலயும் ஒரு சுகம் இருக்கு. லட்சுமி உனக்கு ஒண்ணு ஆகாது லட்சுமி, அம்மா இருக்கேன் அம்மா இருக்கேன். நீ இந்த வீட்டை விட்டு போனோனையும் இவதான் புள்ள மாதிரி வந்து என்கிட்டயே வந்து நிப்பா. அழுகும் போதெல்லாம் உங்க அப்பாவுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா. ஒரு தடவைலாம் மயங்கி விழுந்துட்டேன். லட்சுமி என்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்கல. மயங்கி விழுந்ததுல இருந்து கத்திக்கிட்டே கடந்தா. அதுக்கப்புறம் தான் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது நான் மயங்கி விழுந்துட்டேன்னு. லட்சுமி உனக்கு ஒண்ணும் ஆகாதுடி தங்கம். என் புள்ள மாதிரி வளர்த்ததே, நீ கத்துறத பார்க்க முடியலையே தங்கம்.
வாங்க சார் வாங்க.
சார் வாங்க சார், வாங்க சார்.
கொஞ்ச நேரம் வந்துக்கம்மா.
பாவம் சார், கத்திட்டே இருக்கா சார், வலி தாங்க முடியல போல. என்னன்னு பாருங்க சார்.
கண்ணு தான் போட போகுது. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கலாம் விடுங்க.
நீ சின்ன பொண்ணு, நீ இங்க நிக்காத, கொஞ்சம் அங்கிட்டு போய்க்க போ.
இல்லை, நானும் இருக்கேன்.
மா, நீ எல்லாம் பயந்துருவோமா இதை பார்த்து, நீ போ.
ஆமாண்டி அம்மா, இதுல நீ பார்க்க கூடாது, பயந்துருவ, போ.
ஆ சரி.
லட்சுமியே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். குட்டி வரப்போகுது, ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லடா. அவ்வளோதான் அவ்வளோதான், குட்டி வந்துருச்சு, குட்டி வந்துருச்சுடி வந்துருச்சுடி வந்துருச்சுடி.
லட்சுமி அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா. லட்சுமி கண்ணு வந்துருச்சுடா வந்துருச்சுடா, அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா. ஒரு வழியும் இல்லடா தங்கம் உனக்கு.
அப்பா கண்ணு போட்டுருச்சாப்பா?
ஆமாம்மா, கண்ணு போட்டுருச்சு. டாக்டர், என்ன கண்ணு டாக்டர்? பொட்டை கண்ணு தான் போட்டிருக்குது. ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம்.
தவிச்சு போயிட்டா புள்ள.
ஏம்மா கொஞ்சம் நவுந்துக்கங்க, இந்த கண்ணை கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாட்டு பக்கத்துலேயே வச்சிருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க. செத்தை இன்னும் போடலை, ஒரு 5 நிமிஷம் பொறுத்துட்டு அதுக்கப்புறம் செத்தை போடுவா.
ஆ சரிங்க டாக்டர்.
நவுந்துக்கங்க. லட்சுமியே, இங்கே பாரு உன் கண்ணு இந்தா.
ஆ கத்து கத்துன்னு கத்திட்டேன்.
அம்மா.
என்னம்மா?
இல்லை, இது எப்படிம்மா அவங்க அம்மா கிட்ட போய் பால் குடிக்குமா? நம்ம தான் நம்ம குழந்தைங்க மாதிரி வச்சுக்கணுமா?
அப்படிலாம் இல்லடா. ஆடு மாடுங்களுக்கு என்ன சொந்த பந்தமா இருக்கு, தூக்கி வச்சு பாராட்டி சீராட்டி குளிப்பாட்டி எல்லாம் பண்றதுக்கு. அதுங்கெல்லாம் 10 நிமிஷம்தான். ஒரு 5-6 நிமிஷத்துலயே எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதுங்களே அவன் அம்மா மடி தேடி போய் பால் குடிக்க போயிருங்க.
ஆ சரிம்மா.
அப்புறம் மொத பால் சீம்பாலே எடுத்துருங்க, அதுக்கப்புறம் மாட்டுக்கு பால் குடிக்க விடுங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
ரொம்ப நன்றி டாக்டர். இந்த நேரத்தில் வேற ஒருத்தராக இருந்தால் வரமாட்டாங்க, நீங்க அதை பத்தி யோசிக்காம வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. இது என்னோட கடமைங்க, இதை செய்யறதுல என்னத்த நன்றி.
ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலுமே அம்மானா அம்மா தான். அப்பா நினச்சி கூட பார்க்க முடியல, என்ன கற்று கத்திட்டா. இதனால தான் தாய் சிறந்த கோவிலும் இல்லைன்னு சொல்கிறாங்களோ.
என்ன மாடு கத்திக்கிட்டே கிடந்துச்சு? ஏ சரோசா, சரோசா.
என்னம்மா?
என்னனே மாடு கத்திக்கிட்டே கிடந்துச்சு, தண்ணி வைக்க வேண்டியதானே?
இல்லம்மா, கண்ணு போடவும் கத்திக்கிட்டு இருந்தா.
அப்படியா? என்ன கண்ணு?
பொட்டை கண்ணுதாம்மா.
ஓஹோ, பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல விஷயம் நல்ல விஷயம். ரொம்ப சந்தோஷனே. அண்ணே நாளைக்கு சீம்பால் கொடுக்கணும் பாத்துக்கோங்க.
கண்டிப்பாம்மா.
சரிண்ணே நான் வாரேன், காலையில வந்து பாக்குறேன்.
ஆ சரிம்மா.
ஏங்க யாரு?
நம்ம மீன் அம்மா தான்.
சரி சரி, டாக்டருக்கு காசை கொடுத்துட்டு வீட்டில் கூட்டிட்டு போய் விட்டுருங்க.
ஆ சரி சரி.
என்ன பூமாரி, இன்ன வரைக்கும் உங்க அண்ணனை காணோம்?
தெரியல நீ.
ஒருவேளை ஓவர் டைம் எதுவும் வேலை செஞ்சுட்டு வர்றாரோ என்னமோ தெரியல. 3 நாள் லீவ் இல்ல.
ஆ அப்படியே தான் இருக்கும் நீ.
உனக்கு அப்ப லீவ் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரா?
ஆமா, அண்ணே பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு டீச்சர் கிட்ட லீவ் சொன்னுச்சு, சரி எடுத்துக்கோங்கன்னாங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே அரவிந்தோட அப்பா தானே என்னை கூட்டிட்டு வருவாங்க, நீ அதனால அவங்க கூட வீட்டுக்கு போ, நான் அப்புறமேட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னுச்சு.
ஓ சரி சரி. உங்கள் அண்ணங்கிட்ட ஃபோன் இருந்தால் கூட ஃபோன் பண்ணி பேசலாம். அண்ணங்கிட்ட ஃபோன் வேற இல்லை. சரி, வரும்போது வருவார்.
சரி, 3 நாளைக்கான வீட்டு பாட்டி சீக்கிரமா முடிச்சிட்டோம்னா தான் நாளைக்கு ஜாலியா ஊருக்கு போய் விளையாடலாம். சாப்பிட்ற தங்கம், வேண்டாம் வேண்டாம்னா என்ன அர்த்தம்? சாப்பிட்றியே.
வேண்டாம் அம்மா, அம்மாத்த போகணும்.
அட அம்மாட்ட போலாம்டா, அம்மா நாளைக்கு வந்துருவாங்க சரியா? இப்ப சாப்பிட்றீ தங்கம்.
அம்மா வேணும், அம்மா வேணும், அம்மாத்த போதேன், அம்மாத்த போதேன்.
சரிடாப்பா சரிடாப்பா, நாளைக்கு போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடலாம். இப்போ நீ சாப்பிடுறியா தங்கம்?
பத்திரகாளி, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன மருமக பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போனேன் அப்படியே இருந்துக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. பிள்ளைக்கும் பையனுக்கு எதுவும் சண்டையா என்ன?
டேய் மவனே, பாத்தியாடா, ஊர்ல எல்லார் வீட்லயும் சோறு குழம்புன்னு பொங்கிட்டு இருக்காங்க, சாப்பிடுறாங்க. உன் ஆத்தா மட்டும்தான்டா அடுப்பங்கரையிலேயே கடையோ கடன்னு கிடக்குறா. இன்ன வரைக்கும் ஒரு காப்பி தண்ணி கூட கொடுக்கல. வேலைக்கு போனாலும் இதே பாடுதான், வீட்டுல இருந்தாலும் இதே பாடுதான். நமக்கு இந்த சாமத்துல தின்னே நம்ம பொழப்பு போகுதுடா.
அம்மாட்ட போட்டு கொடுத்துறவாப்பா.
எசப்பு இருக்கு.
ஐயோ சண்டையும் இல்லை ஒன்றும் இல்லை. மருமக வீட்டில் ஏதோ சொந்தக்காரவங்க வீட்டில் விசேஷமாமா, அதான் அவ அங்கே இருக்கிறா. அதுவும் இல்லாமல் நம்மளும் பையனை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்ல, அதான் பையனை மட்டும் தூக்கிட்டு வந்தான்.
பத்திரகாளி, எதுனாலும் சொல்லு, சும்மா மறைச்சு வச்சுக்கிட்டு எனக்கு தெரியக்கூடாதுன்னு இருக்காத. பையன் இப்ப அம்மா அம்மான்னு அழுவுறான். காலையிலேருந்து ஒழுங்கா சாப்பிடவும் இல்லை. என்னதான் இருந்தாலும் பெத்தவளோட தான் பையன் இருக்கணும். இப்படி பையனை பிரிச்சு கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது மிகப்பெரிய தப்பு.
ஐயோ சாமி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாருடி தங்கம், பாரு தாத்தா என் மேலே கோபப்படுறாரு பத்தியா, உனக்காக தானே ரசபுவா செஞ்சிருக்கேன். சாப்பிட்றேன், சாப்பிடு தங்கம்.
அம்மாத்த போகணும், அம்மாத்த போகணும். பாரு, அம்மாட்ட போகணும் அம்மாட்ட போகணுன்றான். என்னதான் ஆயிரம் சொந்தம் பந்தம் இருந்தாலும் பிள்ளையோட தான் அம்மா இருக்கணும், அம்மாவோட தான் பிள்ளையும் இருக்கணும். கொஞ்சம் விவரம் தெரியுமா? நம்ம கூட இரு வச்சிருக்கோமா, அது தப்பு கிடையாது. இப்படி சின்ன பிள்ளைங்களை பிரிச்சு வைக்கிறது மகா பாவம்.
சரிங்க, நான் ஏதாவது அவன்கிட்ட சொல்லி கூட்டிட்டு வர சொல்கிறேன்.
பையனை விட எந்த வீட்டு விசேஷமும் முக்கியம் கிடையாது. அதை முதல்ல சொல்லி புரிய வை.
ஆ ஆ சரிங்க, நான் சொல்லிடுறேன்.
பாப்பா பாப்பா பாப்பா, என்ன வெக்கையா இருக்கு. அடுப்படியில நிக்க முடியல, வேர்த்து கொட்டியே சலிக்குது சாமி. யோ வாயா அரவிந்த், வா சாப்பிட்றதுக்கு.
ஏண்டி, உனக்கெல்லாம் மனசாட்சி ஒண்ணு இருக்குதா இல்லையா?
மனசாட்சி இருக்குதா? உன்னை சாப்பிட கூப்பிட்டதுக்கு நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ.
பசி உயிர் போகுது. ஊர்ல எல்லா வீட்லயும் சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. தெருவுல ஒரு ஈ காக்கா கூட இல்ல. ஆனா நீ இன்ன வரைக்கும் சமைக்கிற.
இம்புட்டு நேரம் ஆனாலும் வயிறு காய கூட சமைச்சு கொடுக்குறல நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
என்ன என்ன ஆச்சு?
ஏக்கா முதல்ல தான் வேலைக்கு போனா ராத்திரி 8 மணிக்கு வந்து 10 மணிக்கு சமைச்சு கொடுப்பா. இப்ப வீட்டுல தானக்கா இருக்கா. இப்ப கூட பாருங்கக்கா 10:30 மணிக்கு சமைச்சிட்டு வா சாப்பிடுவோன்ற. ஏக்கா அவ எப்படி இருக்கா?
ஏன் இம்புட்டு நேரம் பண்ணுன ஆகுதா?
ஏக்கா இன்னைக்கு தான் அங்கே போனோம்ல, சரசக்கா வீட்லயே ஒரு நாள் பொழுது ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தேன், அசதியாக இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் தூங்குவோன்னு நல்லா தூங்கிவிட்டேன். அதான் 8 மணிக்கு தான் எந்திரிச்சேன். சரி எந்திரிச்சோன்னே தான் அதெல்லாம் சமைச்சேன்.
இப்படி குடும்பஸ்தி வழக்கு வச்ச நேரத்துல தூங்குனா அப்புறம் பொழப்பு சிரிப்பா சிரிக்க வேண்டிதான்.
அதை சொல்லுங்க, செருப்புல சாங்கில முக்கிய அடிச்ச மாதிரி. ஒரு சோறு குழம்பு பொங்கி திங்கிறதுக்கே இம்புட்டு நேரம். நம்மளா சமைக்கிறனாலும் விடுறது இல்ல, இவளா சமைச்சாலும் இம்புட்டு நேரம். வாழ்க்கையே இப்படியே போகுது போங்க.
யோ வேணும்னா வந்து சாப்பிடு, இல்லையா பட்னியா கடை ஏத்தா அரவிந்த் நீ வாயா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
இவன் ஒரு ஆளுன்னு இவனை என் கூட கூட்டி சேர்த்தேன் பாரு. ஆத்தா கூப்பிட்டானே அப்படியே ஓடிட்டான்.
பாரு அரவிந்தனெல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. கொஞ்சோண்டு சாப்பிடு சாமி, நான் காலையில போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
அம்மா வந்ததான் சாப்பிடுவேன். அம்மா வேணும், அம்மா வேணும், அம்மா வேணும்.
என்ன பண்றதுன்னே எனக்கு ஒன்றும் தெரியல. மருமக வேற அங்க போய் உக்காந்துக்கிட்டா, பையன் வேற சாப்பிட மாட்டேங்கிறான், இவன் வேற புள்ளைய கூட்டிட்டு போய் அங்க விட மாட்டேன்றான். நான் தான் நாளைக்கு போய் கூப்பிடணும்.
குமாரி சாப்பாடு போடுவேன், நீ சாப்பிட்றியா?
இல்ல நீ அண்ணன் வந்தோன்னு சாப்பிட்டுக்குவோம்.
அண்ணனை தான் இம்புட்டு நேரம் ஆகி ஆளை காணுமே.
ஆஹா
இம்புட்டு நேரம் என்ன பண்ணீங்க? நேரங்காலமா வர வேண்டிதானே?
அட இல்லம்மா, 3 நாள் லீவு சொன்னேன். அதான் அதானே கான்ட்ராக்ட் பிடிச்சிருந்தாராம், அதை கொஞ்சம் மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு போயா, அதுக்கு சேர்த்து சம்பளம் வாங்கிக்கனாங்க. அதான் ஓவர் டைம் செஞ்சா இன்னும் கொஞ்சம் சம்பளம் கிடைக்கும் நாங்கன்னு முடிச்சு விட்டு வந்தேன்.
அப்படியே இருந்தால் யார்கிட்டயும் ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம்ல. கடை நம்பரும் தெரியல. நான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒரே மாதிரி இதாகி போச்சு எனக்கு.
சரி சரி விடு விடு, அதான் வந்துட்டேன். இல்ல அண்ணங்கிட்ட 2000 ரூபாய் கேட்டேன், அப்புறம் அவர் கொடுத்தாரு.
ம்.
போதும் தானே? அப்படி எதுவும் ஊருக்கு போய் பத்தலைன்னா சொல்லு, யாரோட அக்கௌண்ட் நம்பரை சொல்லு, நான் அதுக்கு போட்டு விட்றேன், நீ காசு எடுத்துக்கன்னாரு.
ஆ சரிங்க.
சரி ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை சாப்பிடுவோம். நேரங்காலமா படுத்தாதான் காலையில நேரமா எந்திரிக்க முடியும்.
ம், சரிங்க.
என்ன மேடம் இன்ன வரைக்குமா? சரி படிச்சு முடிச்சிட்டியா?
ஆ வீட்டு படம் கொடுத்தாங்கண்ணே, எழுதி முடிச்சிட்டேன்.
சரி, அதெல்லாம் எடுத்து பத்திரமா மூடி வச்சிரு, சாப்பிடுவோம்.
ஆ சரிண்ணே.